ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன் வாழ்வில் நீ நிறைய போராடுகிறாய், நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழலை சந்தித்தும் விட்டாய். ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்போடு வாழ்வில் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அது நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே. உன் எண்ணப்படியே வெற்றி இலக்கை நீ எட்டி பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்குவதற்கு இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து நீ இன்பமாக இருப்பாய். ஆனந்தத்தை வெளியே தேடுவதுதான் மனிதனுடைய துக்கத்தின் மூலவேர். வெளி உலகம் உள் உலகின் பிரதிபலிப்பு. யாருமே தனக்குள்ளே கிடைக்காததை வெளியிலிருந்தும் பெற முடியாது என்பது ஆணித்தரமான உண்மை. வெளியில் ஆனந்தத்தை தேடுகிறோம். தோன்றும் தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்தால் அந்த ஆனந்தம் கிடைத்துவிடும் என்று தோன்றுகிறது. சரி என்று ஆசைகளை பூர்த்தி செய்யும் முயற்சியில் ஈடுபடுகின்றோம். அந்த முயற்சியிலேயே குறுக்கீடுகள் வந்தால் குமுறுகின்றோம், அழுகின்றோம், அங்கலாய்க்கின்றோம். ஒரு வழியாக அந்த தேவைகளையும் ஆசைகளையும் எப்படியோ பூர்த்தி செய்து நாம் அடைந்து விடுகிறோம். சரி, இனியாவது ஆனந்தமாய் இருந்து விட வேண்டியதுதானே. அப்படி எந்த மனிதனும் ஆனந்தமாய் இருந்ததாய் இதுவரை வரலாறு இல்லை. இனியும் அப்படி ஒரு வரலாறு உருவாகப் போவது இல்லை. கிடைக்கின்ற ஆனந்தம் அலுத்து போகிறது. அந்த மகிழ்ச்சிக்கு எப்போதும் அற்பாயுசுதான். மனம் அடுத்த ஆசைகளையும் தேவைகளையும் அடையாளம் காட்டுகிறது. இது கிடைத்தால்தான் ஆனந்தம் என்று சொல்கிறது. மறுபடி அவற்றை பூர்த்தி செய்ய போராட நாம் ஆரம்பிக்கின்றோம். இந்த சக்கர வட்டத்தை தாண்டி வெளியே வந்தால்தான் தெளிவு பிறக்குமே ஒழிய அதிலேயே பிரயாணித்து இதற்கு ஒரு முடிவை எட்டிவிடலாம் என்று எண்ணுவது புத்திசாலித்தனமல்ல. வட்டப்பாதையில் முடிவு என்பது எங்கே இருக்கிறது? ஒரு பொழுதும் நிரம்பாத தன்மையுடைய ஆசையை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாத இன்பத்தை தரும். உன் முற்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக மாற்றுவது உன் தந்தையான என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றுமே நான் வழித்துணையாக இருப்பேன் என் குழந்தையே. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் உன் தந்தையான நானே பொறுப்பாவேன். நான் எப்போதும் உன்னுடனேயே வருவேன். கவலை வேண்டாம். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நானே அங்கு உன் குடும்பத்தையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன்.